வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தர்பூசணி காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அதை தோல் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சதை பகுதி வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கூட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த கூட்டு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு நாலு துண்டு நான் தர் தர்பூசணி காய் அந்த சதைப்பகுதி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த பழத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோன்னே க அடிபாகம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து அந்த தோலை எடுத்துடணும். நீங்கள் தோலை சீவி எடுத்துட்டு இந்த சதைப்பகுதி வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதோட பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாம். சொரக்காய் எப்படி கட் பண்ணுறோம் அதுமாரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் வந்து இந்த ஒரு டம்ளர் நான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்பில் செய்யலாம், துவரம் பருப்பில் செய்யலாம், கடலை பருப்பில் செய்யலாம், எல்லாத்துலேயும் நல்லாயிருக்கும் அந்த கூட்டு. நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இதோட அளவு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன் நான். அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வதக்கலாம் தேவையில்ல, அப்படியே பச்சாவே போட்டுக்கலாம் வெங்காயம் தக்காளி. இப்போ இந்த தர்பூசணி காயெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு வந்து நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், இல்லை மிளகாய்த்தூள் கூட போடலாம். நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூனு ம மஞ்சத்தூள் போடுறேன் நான். இப்போ நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா காய் இந்த காயிலே தண்ணி வரும் உங்களுக்கு, அதனால் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க போதும். இப்போ நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நெத்து நெத்தாக வேணுன்னா விசில் கம்மியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழையா வேணும்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் நாலு விசில் வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்பவும் குழையில, ரொம்ப நெத்து நெத்தாக இல்லை, திட்டமாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து தேங்காய் துருவுனது வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். துருவின தேங்காய் வந்து நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இந்த தேங்காய் கூட கொஞ்சம் கால் ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனு ஜீரகம் வச்சு அரைச்சி கூட போட்டுக்கலாம் நீங்கள். நான் வந்து துருவி அப்படியே போடுறேன் நான். ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு இப்போ உப்பு வந்து தேவையான அளவு போட்டுறேன். உப்பு வந்து ஃபஸ்ட்டே போடாதீங்க. உப்பு காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் உப்பு போடுங்க. உப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டிருக்கேன். எப்போவுமே கல் உப்பு போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சமையலுக்கெல்லாம் வந்து. அப்படி கல் உப்பு போ போட முடியாததுக்கு தூள் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் டேஸ்ட்டும் உடம்புக்கும் நம்ம ரொம்ப நல்லது உங்களுக்கு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தேங்காய் போட்டு உப்பு போட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிற கூட்டுக்கெல்லாம் எப்போவுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், கால் ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன், ஒரு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு உங்களுக்கு தேவையான காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க.
இப்போ ஒரு மூணு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் போடுங்க பூண்டு. இந்த மாதிரி பொரித்து நீங்கள் வ வறுத்து போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மேலே இது பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். எப்போவுமே எந்த காய் கூட்டு பண்ணால் கூட நீங்கள் வந்து இப்போ பூண்டும் பெருங்காயமும் தாளித்து கொட்டுங்களேன், வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம கூட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டு பாருங்கள் இந்த கூட்டு. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். இந்த காயில் எந்த காய் நீங்கள் பண்ணாலும் இந்த மாதிரி பண்ணுங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. உங்களுக்கு சீக்கிரமாக ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பாட்டில் போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காரக்குழம்புக்கு வத்த குழம்புக்குலாம் தொட்டுன்னு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தயிர் சாதம் தொட்டுன்னு சாப்பிடுங்க, ரசம் சாதம் தொட்டுன்னு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கூட்டு. அதேமாதிரி சப்பாத்தி தொட்டுன்னு சாப்பிட்லாம், தோசை தொட்டுன்னு சாப்பிட்லாம். அந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நான் இந்த அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.